Hi Tamil new syllabus unit ஒனில் நமக்கு பிரித்து எழுதுக கவர் ஆகுது. ஸோ பிரித்து எழுதுக தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து புணர்ச்சி விகுதிகள், ஒரு சில புணர்ச்சி விகுதிகள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம ஒன் பை ஒன் வந்து ஓல்டு கொஷின் பேப்பர் பார்க்கும்போதே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் மூச்சடக்கி. மூச்சடக்கி இதை பிரித்தா நமக்கு என்ன கிடைக்கணும்? மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சு கூட்டல் அடக்கி நமக்கு பிரிக்கும் போது ஒரு மீனிங்ஃபுல் வேர்டாக இருக்கணும். மூச்சு, ஓகே, மீனிங்ஃபுல் வேர்டாக அடக்கி. மூச்சு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மீனிங்ஃபுல்லாக இல்லை, ஓகேவா? மூச்சு கூட்டல் அடக்கி. ஸோ இது நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஆன்சர் வந்து கொஷினுக்கு வந்து கொண்டு போகலாம். என்னென்னா சூ எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இச்சு கூட்டல் ஊ, இச்சு கூட்டல் ஊன்னு சொல்லி சூவை பிரிக்கலாம். அடுத்து நமக்கு என்ன வருது? ஆ வருது. ஆன்றது ஒரு உயிரெழுத்து, ஓகேவா? ஸோ இது என்ன விதிப்படி நமக்கு மாறி இருக்குன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஓகே, நான் இங்கே விதி ரைட் பண்ணியிருக்கேன். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ன மீனிங்னா, இப்போ நமக்கு வருமொழியில் ஆன்னு சொல்லிட்டு உயிரெழுத்து வரும்போது நிலைமொழியில் இருக்க அந்த உக்குரல் என்னென்னா இந்த மெய்யை விட்டு ஓடிருமா. இந்த இச்சு இருக்குல்ல, அதை விட்டு இந்த ஊ உக்குரல்னா ஊ வந்து மெய் விட்டு ஓடிடுச்சுன்னா இதில் இருக்க இச்சும் ஆவும் சேர்ந்து சா, அதான் நமக்கு இந்த இடத்துல கொஷினில் சாவா மாதிரி இருக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் சொல்லிட்டேன். இதுவுமே நமக்கு இந்த விதிப்படி நிறைய வந்து மாறி இருக்கும். ஸோ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடுனா இப்போ நமக்கு உ வருமொழியில் வந்து உயிரெழுத்து வந்தால் அதுக்கு முன்னாடி இருக்க உக்குரல் வந்து என்ன ஆகும், அது கூட இருக்க மெய்யை விட்டு ஓடிடும். ஓகே, ஸோ இதோட ஆன்சர் மூச்சு கூட்டல் அடக்கி. அடுத்து அஞ்சிலோதி. அஞ்சிலோதி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. ஸோ இதை மாதிரி வந்து சிலது இப்போ இது ரீசெண்டாக குரூப் ஃபோர் ஆர் குரூப் டூவில் கேட்ட கொஷின் தான். மூணாக கூட பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியலனா கூட எதுனா வந்து அர்த்தத்தோடு எது இருக்குன்னு பாருங்க, ஓகேவா? ஸோ அஞ்சிலோதி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. அடுத்து ஊன் பொதிய விழா. ஊன் பொதிய விழா டூவில் குரூப் டூ டூ ஏல கேட்டது. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. தெம்மாங்கு. தெம்மாங்கு தேன் கூட்டல் பாங்கு. ஸோ இது நமக்கு வந்து ரொம்ப டஃப்பாக கேட்கணும்னா இப்படி வந்து பார்த்ததுமே தெரியாத அளவுக்கு வந்து கொஸ்ட் கஷ்டமான கொஸ்டின் தான் கேட்குறாங்க. தெம்மாங்குன்றது தேன் கூட்டல் பாங்கு. தேன் போன்ற பாங்குல பாடுற நமக்கு அப்படியே பேச்சு வழக்கில் மாதிரி தெம்மாங்கு பாட்டு அப்படின்னு வந்துருச்சு. நீள் உழைப்பு. நீள் கூட்டல் உழைப்பு. நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. ஸோ இதில் கூட பாருங்கள், இந்த இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறுது. இது வந்து நார்மலான விதி தான். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல், ஓகே, விதி இங்கே ரைட் பண்ணிட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது? இல்லும் ஊவும் சேர்ந்து நமக்கு வந்து என்ன இருக்குது? லூ. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது வந்து அது இயல்பானதை. இல்லும் ஊவும் சேர்ந்து லூவாக மாறி இருக்குது. சரி, இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது விதி விதி பார்த்துருக்கோம்.
நெக்ஸ்ட்டு புத்துயிர் ஊற்றி. இது கூட நிறைய தடவை கேட்டிருக்காங்க. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி மூன்றாக பிரிக்கலாம். புதுமை கூட்டல் உயிர் ஊட்டின்னு வராது, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அங்கை, அங்கைன்றது அகம் கூட்டல் கை. அகம் உள்ளங்கை தான் அங்கை, அது அகம் கூட்டல் கை. மாசற, மாசு கூட்டல் அற, மாசு கூட்டல் அற. இந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் கண்டிஷன் தான் உயிர் வரின் உயிர் வந்தோடனே இந்த உக்குரல் என்ன இருக்கும், இஸ்ஸு கூட்டல் ஊ ஆயிருக்கும். உக்குரல் மெய்விட்டு ஓடி இந்த இச்சும் ஆவும் சேர்ந்து சா மாசரன்னு ஆயிருக்கும். ஓகேவா? செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். ஸோ செம்பயிர் நம்ம இது நமக்கு வந்து பண்பு பெயர் புணர்ச்சியில் வரும். இது நார்மலாக வந்து என்னென்னா ஈறு போதல், ஈறு போதல் விதிப்படி மை விகுதி கெட்டு செம்மும் பயிரும் சேர்ந்து செம்பயிரை வந்து மாறியிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கேட்ட கொஸ்டின் பாருங்கள். பிரித்து எழுதுக, பிரித்து எழுதுக, பிரித்து எழுதுகன்னு பார்த்துட்டு வரோம். அதே வந்து நமக்கு ஒரு கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஸோ இதை பிரித்தா நமக்கு என்ன வரும்? பிரித்து கூட்டல் எழுதுக. இங்கே வாங்க, பிரித்து கூட்டல் எழுதுக. இதுவும் அந்த உக்குரல் மெய்விட்டு வரும் அந்த கண்டிஷன் நமக்கு இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து உயிரெழுத்து வந்தாலே அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஊழ முடிஞ்சுதான் அந்த மெய்யை விட்டு ஓடி இந்த இத்தும் ஏவும் சேர்ந்து தே தேவா மாறி இருக்கு. இந்த இடத்துல பிரித்து எழுதுக. தோரண மேடை, இது வந்து நமக்கு பிரித்தால் தோரணம் கூட்டல் மேடை, தோரணம் கூட்டல் மேடை. வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தால் வானம் கூட்டல் அளந்தது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஆப்ஷன்லேருந்தே போக பாருங்கள். இம்மும் ஆவும் சேர்ந்து நமக்கு என்ன ஆகும், மாவா மாறிக்கும். வானம் கூட்டல் அளந்தது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. கைப்பொருள், கை கூட்டல் பொருள். கைப்பொருள் பிரித்தால் கை கூட்டல் பொருள். என்றென்றும், என்று கூட்டல் என்றும். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது, ஸ்டார்டிங்கில் வந்து உயிரெழுத்து வந்துருக்கு வருது. அப்போ இங்கே இருக்க உக்குரல் ஊ போயிடுச்சுன்னா இற்று மட்டும் இருக்கும். இற்றும் ஏவும் சேர்ந்து ரே. மீதி எல்லாமே அதே தான் இருக்கும். என்று அப்படியே தான் இருக்கும், ரும்மும் அப்படியே தான் இருக்கும். என்றென்றும். பூட்டும் கதவுகள். ஸோ இங்கே நமக்கு பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள், இனமிகள். இந்த இம்மு நமக்கு போயிட்டு என்ன இருக்குன்னா இக்குக்கு இனமான இங்கு வந்து பூட்டும் கூட்டல் கதவுகள், பூட்டும் கதவுகள். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். சில பார்க்கும்போது இங்கே ஒரு ஈ இருக்குது. இந்த இதுதான் வந்து ஈ, ஈ கூட்டல் ஆ. ஸோ இந்த ஈ எங் எப்படி வந்ததுன்னா நமக்கு வந்து தனி குறில் போ குறில் வரும்போது என்னென்னா ஒட்டு ரெட்டும். இது ஒரு விதி. தனி குறில் வந்ததுன்னா ஒட்டு ரெட்டும். ஸோ ஆல்ரெடி இங்கே என்ன இருக்குது, ஒரு ஈ இருக்குது. அந்த ஒட்டு ரெட்டிக்கும் ரெட்டும் போது இன்னொரு ஈயும் வந்து ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறும். பொய் கூட்டல் அகற்றும். நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். ஸோ இது வந்து உடல் மேல் உயிர் ஒன்று ஒன்றுவது இயல்பே. இம்மும் ஏவும் சேர்ந்து மே, நலமெல்லாம். நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. ஸோ இது நார்மலாக வந்து இன்னும் ஈயும் சேர்ந்து நமக்கு என்னவா இருக்குது, இந்த இடத்துல நீயா இருக்குது. கொஸ்டின் வந்து பார்க்கணும். இந்த இடத்துல நீங்கள் பிரித்து பாருங்கள். இது பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு லெட்டரும் செகண்ட் ஆஃப் ஒரு லெட்டரும் கொடுத்துருங்க. ஓகே, அருந்துணை அருமை கூட்டல் துணை. ஸோ அருந்துணை இது வந்து நமக்கு என்ன இனம், ஃபஸ்ட்டு ஈர்ப்போதல் விதிப்படி இந்த மை போயிட்டுருக்கும். அடுத்து இத்துக்கு இனமான இந்து தோன்றி அருந்துணையாக வந்து மாறியிருக்கு. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நானிலம் நான்கு கூட்டல் நிலம். ஸோ இது மாதிரி நமக்கு வந்து நம்பர்ஸ் கூட என்ன ஆகும்னா அப்படியே சுருங்கி வரா மாதிரி இருக்கும். நானிலம் நான்கு கூட்டல் நிலம். தான் என்று தான் கூட்டல் என்று தான் கூட்டல் என்று. ஸோ இன்னும் ஏவும் சேர்ந்து நேவா இருக்கும். நார்மல் உடல் மேல் உயிர் ஒன்று ஒன்றுவது இயல்பே. வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். ஸோ நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. இதை மாதிரி வந்து வல்லுக்கும் வன்மைக்கும் சம்மந்தம் இல்லை நமக்கு. இந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்த்து ரிப்பீட்டடாக இருக்கிறத பார்த்து வச்சுருங்க. ஸோ பூட்டும் கதவுகள் மறு மறுபடியும் கேட்டிருக்காங்க. ஏன்னா இது புக் பேக்கில் வர்றது. கலன் அல்லால் கலன் கூட்டல் அல்லால். இந்த நாவை தான் நமக்கு பிரிச்சிருக்காங்க. இன்னு கூட்டல் ஆ. நான் சொன்ன பிரிச்சுட்டோன்னா ஃபஸ்ட் ஹாஃப்க்கு ஒரு லெட்டர் கொடுத்துருங்க, கலன் கலன் கூட்டல். செகண்ட் ஹாஃப்க்கு இன்னொரு லெட்டர் அல்லால், கலன் கூட்டல் அல்லால். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. இம்மும் ஆவும் சேர்ந்து நமக்கு என்ன இருக்கும்? மாவா இருக்குது. வானம் கூட்டல் அளந்தது. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. ஸோ உயிர்வரின் இந்த டூலுக்கு ஊ போயிடுச்சு, இந்த இட்டும் ஆவும் சேர்ந்து நமக்கு டாவா மாறிக்கு இரண்டல்ல. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து, சேம் கண்டிஷன் தான். ஏ உயிர் வந்தோடனே இந்த என்ன இருக்குது, இந்த ஊ போயிடுச்சுன்னா இத்து மட்டும் இருக்கும். இத்தும் ஏவும் சேர்ந்து தே தேர்ந்தெடுத்து. மற்ற லெட்டர்ஸ் எல்லாம் கொஷினில் இருக்கிறதே தான் இருக்கும். நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில். நீரு அப்படி அந்த மீனிங்லலாம் வரக்கூடாது. நீர் ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இரும் ஊவும் சேர்ந்து நமக்கு என்ன இருக்கும்? ரூவா மாறிச்சு. நீர் கூட்டல் உலையில், நீர் உலையில். நெக்ஸ்ட் ஒன் பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன இருக்குன்னா மை விகுதி கெட்டு போயிருக்கும், ஈறுபோதல் போயிட்டு இந்த கடல் இக்குக்கு இனமான இங்கு தோன்றி பெருங்கடல். ஏன்னா இது பெருங்கடல்ன்றது நமக்கு என்ன வரும்னா பண்பு பெயரில் வரும். ஸோ இது ஒரு பண்பு பெயர் புணர்ச்சியோட ஒரு விகுதி, ஒரு விதி. ஈர்ப்போதல், இனமிகல், ஆடி நீதல், ஆதி நீதல் சொல்லிட்டு நமக்கு நிறைய இருக்குது. ஸோ நமக்கு வரும்போது பார்க்கலாம். இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. இனிமை கூட்டல் ஓசை தான் நமக்கு சுருங்கி என்ன ஆகும்? இன்னோசை. கலன் அல்லால் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், கலன் கூட்டல் அல்லால். விலங்காய் வில கூட்டல் காய். விலம் வராது, வில கூட்டல் காய். தான் ஒரு, தான் ஒருன்றது நமக்கு இந்த நோ வந்து பிரித்தால் எப்படி கிடைக்கும்? இன்னு கூட்டல் ஓ. இன்னு கூட்டல் வரும்போது தான், ஃபர்ஸ்ட் ஆஃப் தான் வரும், லாஸ்ட்டு ஒரு, தான் கூட்டல் ஒரு. என் தமிழ்னா. சரி, மூணாக பிரிக்கிறதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏன்னா இது புக் பேக்கில் இருக்கிறது. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அடுத்து தண்டளிர் பதம். தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். தன்மைனா குளிர்ச்சி. ஸோ மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். தன்மை எந்த இன் வருது பாருங்கள், மூணு சொல்லி இன் வரணும். தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம், தண்டளிர் பதம்.
ஸோ களம்பகம், களம் கூட்டல் பகம், களம் கூட்டல் அகம் வராது, நல்லா கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க. களம் கூட்டல் பகம். பாசிலை பசுமை கூட்டல் இலை, பாசிலை பசுமை கூட்டல் இலை, இது நமக்கு வந்து பண்பு பெயர் புணர்ச்சியில் வரும். பைங்குள் பசுமை கூட்டல் கூழ். ஸோ பா பை அந்த மீனிங் பையில் வந்தாலும் மோஸ்ட்லி நமக்கு என்ன வந்துடும்னா பசுமை அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதுலலாம் நமக்கு என்ன விதி வந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஈறுப்போதல் விதிப்படி வந்து போயிட்டுருக்கோம். ஈறுப்போதல் போயிட்டு அடியகரம் ஐயாதல். இந்த அடியகரம் என்ன இருக்கும், இங்கே இது நம்ம ரிவர்ஸில் போகலாம். இந்த ஈறுப்போதல் விதி போயிட்டு பசு கூட்டல் கூழ்னு இருக்கும். இந்த அடியகரம் என்ன ஆகும்னா ஐயா மாறும். ஐயா மாறும் நமக்கு என்னென்னா பை, பையின்னு வருமா. ஸோ அடுத்து நமக்கு என்ன ஆகும், இனமிகள் பை வரும். இது பாக்கு வந்து ஐ பை சேர்த்தா ஐ சேர்த்தா என்ன வரும், பை வரும். இனமிகள்னும் போது என்ன ஆகும், இங்கு பைங்குள். புரியுதா? ஸோ நமக்கு விதி நிறைய இருக்குது, நமக்கு ஒன்று ரெண்டு தெரிஞ்சால் போதும். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், கசப்பு இல்லாத காய். கசப்பான காயை கூட என்ன சொல்ல, பாகுனா இனிப்பு, அந்த சுவை தான் சொல்கிறது. இனிப்பு அல்லாத காயின்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க, மீனிங் கொடுத்துருப்பாங்க. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பை நினம் பசுமை கூட்டல் நினம். ஸோ நமக்கு இந்த பையின்னு வந்தாலும் இங்கே வந்து பசுமைன்னு சொல்லிட்டு போட்டுருங்க. ஓகேவா? மறுபடியும் பாருங்கள், பாசிலை பசுமை கூட்டல் இலை. அடுத்து இதில் அன்பகத்தில்லா என்பதனை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அருந்துணை ஆல்ரெடி பார்த்துட்டோம், அருமை கூட்டல் துணை. பாசிலை பசுமை கூட்டல் இலை. ஸோ வந்ததே ரிப்பீட்டாக இருந்ததே ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. வேரிலை வேறு கூட்டல் இல்லை, வேறு கூட்டல் இல்லை. ஸோ இதில் நமக்கு என்ன இருக்குது, உயிரெழுத்து வந்திருக்கு. இங்கே லாஸ்ட்டு உக்குரல் போயிடுச்சு, இற்று இருக்கும். இந்த இற்றும் ஈயும் சேர்ந்து ரீ ஆயிடுச்சு, வேறு கூட்டல் இல்லை. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ங்க. இதில் எது தவறாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஸோ பைங்குள் பசுமை கூட்டல் கூழ் கரெக்டு தான். சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை. மரவடி மரம் கூட்டல் அடி. சேத்தாம்பல் சேது கூட்டல் ஆம்பல் கொடுத்தாங்க. சேத்தாம்பல்னா இப்போ சேத்தாம்பல்னு சேத்துல இருக்க அந்த ஆம்பல் மலர் தான் சொல்கிறது. சேதுன்றது அதோட மீனிங்கே கிடையாது, அதுதான் வந்து தவறாக இருக்குது. தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர், தமக்கு கூட்டல் உரியர். ஸோ ஆல்ரெடி இங்கே என்னென்னா நமக்கு ஊ தான் வந்திருக்கு. இங்கே இருக்க உக்குருள் போயிட்டுருக்கோம், உக்குரல் போட்டு இந்த இக்கும் ஊவும் சேர்ந்து கூவாயிடுச்சு. தமக்கு கூட்டல் உரியல். வீடுதோறு இருந்தும், வீடுதோறும் கூட்டல் இருந்தும். இது என்னென்னா நார்மலாக வந்து உடல் மேல் உயிர் வன்று இயல்வது ஒன்றுவது இயல்பே. இம்மும் ஈயும் சேர்ந்து நமக்கு என்ன, okay okay sorry. So first வந்து நமக்கு என்னென்னா இந்த மெய்யெழுத்து கெட்டுட்ருக்கும், இந்த மெய்யெழுத்து போயிட்டுருக்கும். இப்போ இந்த ரூலை வந்து ஊ போயிடுச்சு, மீதி இற்று மட்டும்தான் இருக்கும். இந்த இற்றும் ஈயும் சேர்ந்து நமக்கு என்ன இருக்கும், ரீயா மாறி இருக்கும். வீடுதோறும் கூட்டல் இருந்தும். குறுகினன் குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன், குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன் குறுகினன். சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை, சிற்றோடை சிறுமை கூட்டல். இந்த சிறுமை பெருமைலாம் கூட நிறைய இடத்துல நமக்கு வரும்.
கண்டெடுக்கப்பட்டன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. புக் பேக் இது கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கரணத்தேர், கரணத்து கூட்டல் ஏர், கரணத்து கூட்டல் ஏர். ஸோ உயிர் வந்திருக்கு. இத்தும் ஏவும் சேர்ந்து நமக்கு என்ன இருக்கும்? தேவமாக இருக்கு. கரணத்து கூட்டல் ஏர். சரியான விடை நுனித்து, நுனி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல். இங்கே என்ன பண்ண பகுப்பாதம் உறுப்பு இருக்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ நுனி ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து எப்படி இருக்கணும், ஒரு கட்டளையாக வந்திருக்கும். இத்தை அப்படியே போட்டாங்க, இடைநிலையில் வந்துடும். இந்த இத்தை என்ன பண்ணியிருக்காங்க, இத்து கூட்டல் ஊவா வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்து பொருந்தாதது நாம் கூட்டல் இன், இது பொருந்தாது, எங்களின் வராது. ஓகேவா? ஸோ தான் கூட்டல் இன் தன்னின், நீ கூட்டல் இன் உன்னின், யான் கூட்டல் இன் என்னின். கரெக்டு. நாம் போது அது வந்து நம்மின் அப்படி வரும். ஸோ எங்களின் வராது. நெக்ஸ்ட் ஒன், அந்தமான் என்ற சொல் அந்த கூட்டல் மான் என பிரித்து நின்று எப்பொருள் தருகிறது? ஸோ அந்தமான்ற போது தீவை குறிக்கிறது, ஐலண்ட். அந்த கூட்டல் மான்னும் போது விலங்கு, அனிமல், மானை வந்து குறி, அந்த மான் சொல்லிட்டு நமக்கு விலங்கு குறிக்குது. அடுத்து சரியானவற்றை காண்க. ஸோ இது எது சரின்னா ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் யான் கூட்டல் கு எனக்கு, யான் கூட்டலால் என்னால். வெவ்விருப்பாணி வெண்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. ஸோ இருப்பு வராது, இரும்பு கூட்டல் ஆணி. நன்கணியார் நன்கு கூட்டல் அணியார், நன்கு கூட்டல் அணியார். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தா அதே கண்டிஷன் தான், உயிர்வரின் உக்குரல் வந்து போயிடுது. நன்கு கூட்டல் அணியார். வாயினீர் வாயின் கூட்டல் நீர், வாயின் கூட்டல் நீர். நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம், நாற்கரணம் நான்கு, நார்ந்து நான்கு ஃபோரை தான் குறிக்குது, நான்கு கூட்டல் கரணம். தவறாக பிரித்திருக்க சொல் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வெண்மதி தான் தவறு, வெண்மை கூட்டல் மதின்னு வந்திருக்கும். இங்கே வெண் கூட்டல் மதி கொடுத்துருக்காங்க, இது தவறு. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று, பொருட்டன்று பிரித்தால் பொருட்டு கூட்டல் அன்று. தவறாக பிரிக்கப்பட்ட சொல் வேர் ஊன்றிய வேறு, வேறு கூட்டல் ஊன்றிய வராது, வேர் கூட்டல் ஊன்றிய, வேர் கூட்டல் ஊன்றிய. அந்த இரும் ஊ சேர்ந்து நமக்கு ரூவா மாறி இருக்கும். ஸோ இது வந்து தவறு. இருக்க ஏபிசி எல்லாமே வந்து கரெக்டு. நெக்ஸ்ட்டு கரியன், கரியன் நம்ம சரியாக பிரித்தா கருமை கூட்டல் அன். ஸோ கரியன்றது நமக்கு என்ன பண்பு பெயரில் வரும். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன இருக்கும்னா அந்த ஈறுபோதல் விதி போய் வந்திருக்கும். ஓகேவா? ஈறுபோதல் விதிப்படி என்ன இருக்கும், மை விகுதி போயிருக்கும். அடுத்து நமக்கு என்ன ஆகிருக்கும்னா மை நீங்கி உகரம் இடை உகரம் ஈ ஆதல். இந்த உகரம் இடை உகரம் ஈ ஆயிருக்கும், இது ஈ ஆகி கரின்னு ஆயிருக்கும். ஸோ இது கரின்னு வரும்போது நமக்கு என்ன ஆகும்னா உடன்படு மெய் புணர்ச்சி ஆ வரதால ஈ தோன்றிருக்கும். ஈ தோன்றி ஈயும் ஆவும் சேர்ந்தா யாவா மாறிக்கும். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேணாம். ஸோ இது மாதிரி நமக்கு பண்பு பெயருன்னு தெரிஞ்சாலே நீங்கள் என்ன இப்போ கலரு அந்த ஷேப்பு அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கருமை பெருமை செம்மை அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி.
அடுத்து பருத்தியாகம் பரி கூட்டல் தியாகம் பரித்தியாகம். ஸோ பரித்தியாகம் பரி கூட்டல் தியாகம். நார்மலாக நமக்கு என்ன இருக்குன்னா இத்து தோன்றி வல்லினம் மெய் வந்து தோன்றியிருக்கு. நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய் மை விகுதி கெட்டு இருக்கு. நெடுமை கூட்டல் நாவாய். தென் திசை தெற்கு கூட்டல் திசை. ஸோ நமக்கு எப்படி நம்பர்ஸ் வருதோ அதே மாதிரி நமக்கு என்னென்னா டைரக்ஷன்ஸும் வரும் சில இடத்துல. தெற்கு தெற்கு தான் நமக்கு வந்து தென்னா வந்து மாதிரி இருக்கும். தெற்கு கூட்டல் திசை. நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். நீ நிலம் நீள் கூட்டல் நிலம். நீ நிலம்னா நீள் கூட்டல் நிலம். தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ். தீம் கூட்டல் தமிழ். அரைந்தரைந்து அரைந்து கூட்டல் அரைந்து. அரைந்து கூட்டல் அரைந்து. நெக்ஸ்ட் சரியாக இருக்கிறது கேட்டிருக்காங்க. ஐந்தாய் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய். வெம்மை கூட்டல் சுடர். வெஞ்சுடர் நம்ம பிரித்தால் வெம்மை கூட்டல் சுடர். வெம்மை கூட்டல் சுடர். ஃபஸ்ட் நமக்கு என்ன இருக்கும்? மை போயிட்டுருக்கும். இச்சுக்கு இனமான இஞ்சி தோன்றி வெண்மை வெஞ்சுடராக மாறியிருக்கும். எந்தாய் எம் கூட்டல் தாய். எந்தாய் எம் கூட்டல் தாய். இன்னரும் பொழில் இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில். இன்னரும் வந்து இன் இனிமை அரும் அருமை பொழில். காட்சி எனும் தொழிற்பெயர் டேஷ் என பிரியும். கான் கூட்டல் சி. ஸோ காட் கூட்டல் சி வராது. காட்சியோட அப்போ வேர்ச்சொல் நமக்கு என்ன வரும்னா கான் தான் வரும். கான் கூட்டல் சி. சி என்னது தொழிற்பெயர் விகுதி காட்சி. நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய். பசியின்றி பசி கூட்டல் இன்றி. பசி கூட்டல் இன்றி உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடி இருக்கும். ஓகே சாரி, இங்கே அந்த புணர்ச்சி விகுதியில் ஈ தோன்றிருக்கும். ஈ தோன்றி நமக்கு என்ன இருக்குன்னா ஈயும் ஈயும் சேர்ந்து ஈயா மாறி இருக்கு. பசி இன்றி. அடுத்து பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. பொருள் கூட்டல் உடைமை. நார்மலாக வந்து இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறிடுச்சு. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். செந்நெற்கட்டு செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. ஸோ இதில் வந்து மூணு வார்த்தை அடங்கியிருக்கு. சென் வந்து செம்மை கலரை குறிக்குது. நெல் நெற் வந்து நெல் கட்டு செந்நெற்கட்டு. செய் நன்றி செய் கூட்டல் நன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பு கூட்டல் அறிவு. இதில் இருக்க நமக்கு ஊ போயிடுச்சு. இப்போ இன்னொரு இப்பு வரும். அந்த இப்போ அவன் சேர்ந்த பாவம் மாறி இருக்குங்க. படிப்பறிவு. அமுதென்று அமுது கூட்டல் என்று. அமுது கூட்டல் என்று. கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். சிலரில் வந்து கோட்டு கூட்டல் ஓவியம், ஆனால் இங்கே வந்து அந்த ஆப்ஷன் கொடுக்கல, லாஸ்ட்டாலாம் கேட்டிருந்தாங்க. பட் கோடு கூட்டல் ஓவியம் தான் வந்து கரெக்டானது. என் தமிழ்னா என் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அருந்துணை அருமை கூட்டல் துணை. இதெல்லாம் பார்த்தது தான். சீரிழமை சீர் கூட்டல் இளமை. ஸோ சீர்மை கூட்டல் இளமை வரும். பட் இது இது ராங்காக கொடுத்துருக்கோம். சீர்மை கூட்டல் இளமை தான். மை விகிதம் போயிருக்கும், சீரிழமை வந்திருக்கும். இந்த இர்ரும் ஈயும் சேர்ந்து ரி.
செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. மோஸ்ட்லி ரிப்பீட்டடாகவே நிறைய இருக்குது. புளியங்கன்று புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. அன்பகத்தில்லா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. நன்கணியார் நன்கு கூட்டல் அணியார். நன்கு கூட்டல் அணியார் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பைநினம் பசுமை கூட்டல் இனம். பசுமை கூட்டல் இனம். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. அருந்துணை அருமை கூட்டல் துணை. நன்செய் நன்மை கூட்டல் செய். மை விகுதி போயிருக்கோம். நன்மை கூட்டல் செய். அன்மொழி தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இது கூட நமக்கு வந்து எயித்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அல்மொழி தொகைனா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இன்மொழி இனிமை கூட்டல் மொழி. என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். வேதி கூட்டல் உரங்கள். அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். ஆ கூட்டல் உருவம். கண்டறி கண்டு கூட்டல் அரி. கண்டு கூட்டல் அரி. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. ஸோ நல்லா கவனிங்க, ஆற்றுன்னு வரக்கூடாது, ஆறு கூட்டல் உணா. ஆறுனா வழி நடத்துறது, அந்த மாதிரி அவங்க வழி போகும்போது கட்டுச்சோறை கட்டிட்டு போகிறது ஆற்றுணா. நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. இன்னும் ஈயும் சேர்ந்து நமக்கு எனக்கு நீயா மாறி இருக்கு. ஏற்பாடு எல் கூட்டல் பாடு. ஸோ இது வந்து நமக்கு வந்து இலக்கணத்தில் வரும். எல் எல்னா சூரியனை சொல்லுவாங்க. எல் சூரியன் மறையும் நேரம், அதான் ஏற்பாடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. மை விகுதி போயிருக்கும். வன்மை கூட்டல் கீரை. பல உயிர் பல கூட்டல் உயிர். சரி, எனக்கு உடன்படும் மெய் தோன்றிருக்கும். என்னன்னா இ ஈ வழி எவ்வுமே ஏனைய வழி வவ்வும் இவ்வு தோன்றிருக்கும். இவ்வு தோன்றும். இந்த இவ்வும் ஊவும் சேர்ந்து ஊவா மாறி இருக்கும். பல கூட்டல் உயிர். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எல்லாம். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வு கூட்டல் அடைவோம். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. ஃபஸ்ட் நம்ம மை போயிருக்கோம். அடுத்து வந்து இனமிகழ்படி இங்கு தோன்றியிருக்கும். சீரிழமை நமக்கு இது வந்து சீர்மை கூட்டல் இளமை தான் கரெக்டு. அருந்துணை அருமை கூட்டல் துணை. எம் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அருந்துணை. இந்த இந்த அருந்துணை நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. வண்டாய் எழுந்து வண்டாய் கூட்டல் எழுந்து. வண்டாய் கூட்டல் எழுந்து. இந்த ஈயும் ஏவும் சேர்ந்து நமக்கு வந்து ஏவா மாறி இருக்கு. துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. ஸோ இதெல்லாம் லாஸ்ட்டாக பார்த்ததை தான் அப்படியே ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். இங்கே நம்ம தனி குறில் வரும்போது இன்னொரு ஈ வந்து ஈயோ யாவும் சேர்ந்து யாவா மாறி இருக்கு. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. பாடாந்திணை. ஸோ இது கவனிச்சுக்கோ, மூணாக பிரிஞ்சிருக்கோம், புக்கில் கொடுத்துருப்பாங்க. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடுதற்கு தகுதி உடைய ஆண் மகனை பாடும் திணை தான் பாடான் திணை. ஒழுக்கம், வீரம் எல்லாத்தையும் வந்து சிறந்ததாக இருப்பாங்க அவங்க. நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. இர்ரும் ஆவும் சேர்ந்து ராவா வந்து மாறியிருக்கும். மின் அணு, மின் கூட்டல் அணு. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன ஆகிருக்கும்னா தனி குறில் வரும்போது இன்னொரு ஒட்டு வந்து ரெட்டும் அந்த விதிப்படி இன்னும் வந்து தோன்றியிருக்கும். இன்னும் ஆவும் சேர்ந்து நாவா மாறி மின்னணு. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். அடுத்து தான் என்று, தான் கூட்டல் என்று. தம்முயிர், தம் கூட்டல் உயிர், தம் கூட்டல் உயிர். மாசற, மாசு கூட்டல் அற. தேம்பாவணி, தேம்பா கூட்டல் அணி. ஓகேவா? ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. உங்கள் ஆப்ஷனில் எது இருக்கோ அதை பாருங்கள். ஓகேவா? என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா. செத்திருந்தா, செத்து கூட்டல் இறந்தா. சே கூட்டல் திறந்த வராது, செத்து கூட்டல் இறந்த. தாதூதி, தாது கூட்டல் ஊதி, தாது கூட்டல் ஊதி. இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட்டு விதிப்படி நம்ம பார்த்தோம்னா அந்த விதிப்படி தான் இருக்குது. செங் செழுங்கனி தீஞ்சுவை. ஸோ நாலாக பிரிஞ்சிருக்கு பாருங்கள். செழுமை, கனி, தீம், சுவை. தீஞ்சுவை, தீம் கூட்டல் சுவை பிரிப்போமா? செழுங்கனி வந்து செழுமை கூட்டல் கனின்னு பிரிஞ்சிருக்கு. கடிந்தொரார், கடிந்து கூட்டல் ஒரார். நடுவிகந்தாம், நடு கூட்டல் நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். மைத்தடங்கண், மை கூட்டல் தட கூட்டல் கண், மை கூட்டல் தட கூட்டல் கண். மூன்றாக பிரிஞ்சிருக்கு. நமக்கு இந்த மாதிரி மூணாக இருக்கிறதா கண்டிப்பாக கேட்பாங்க. வீணடி தற்றான், வீணடி தன்றான், வீணடி வீடினது அன்று கூட்டல் அரண். கருநிறத்தரக்கியர், கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். முன்னரன், முன் கூட்டல் அரண். நமக்கு ஒட்டின ரெட்டித்து வந்திருக்கு, முன் கூட்டல் அரண். காட்டுக்கோழி, காடு கூட்டல் கோழி. கோட்டு ஓவியம் எப்படி கோடு கூட்டல் ஓவியம் சரி. காட்டுக்கோழி, காட்டு கூட்டல் கோழி வரக்கூடாது, காடு கூட்டல் கோழி. வெற்றிலை, வெறுமை கூட்டல் இலை. வெற்றி கூட்டல் இலை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரதை நீங்கள் பார்க்கணும். வெறுமை இது வராது, வெறுமை கூட்டல் இலை தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு நன்னூல், நன்மை கூட்டல் நூல். சின்னால், சின் கூட்டல் நாள் கிடையாது, சில கூட்டல் நாள், சில கூட்டல் நாள். பெரியன், பெருமை கூட்டல் அன். நெக்ஸ்ட்டு பசும், பச்சூன் பசுமை கூட்டல் உன், பச்சூன் பசுமை கூட்டல் உன். பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்படி பின்வரும் சொற்கள் தவறான பிரித்தலை கண்டறிக. ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது தவறாக இருக்குது. புக்கேன், புக்கு கூட்டல் புகு கூட்டல், புகு தான் அதோடைய வேர்ச்சொல்லாக இருக்கும். புகழீர் புகழ் கரெக்டு, காணீர் கான், முறிவர முறிவு. ஸோ இது தவறாக வந்து ஆப்ஷன் சி தான் நமக்கு வந்து இப்போ பிரித்து எழுதுகன்னு கொடுத்துட்டு நமக்கு பகுப்பத உறுப்பிலக்கணமும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூன்றாக பிரித்து இருக்கிறதுலாம் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நமக்கு வந்து டாபிக் வைஸ் பிவைக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். சைட் பை சைடு நமக்கு வந்து பிவை நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் கிடைச்சா அதையும் வந்து ஒன் பை ஒன் பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வேறு எப்படின்னா நமக்கு வீடியோ கொண்டு போகணும், அதையும் வந்து கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.